அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்வது இனிது. நான் முழக்கம் திரு. கனபேர் கேட்குறீங்களா, இந்த வணிகம் தொடங்குறதுக்கு வந்து என்ன படிக்கணும், என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், என்ன டிகிரி இருக்கணும், இளங்கலை படிக்கணுமா அப்படின்னு. உண்மையாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரிய பிஸ்னஸ்களை வந்து ஆப்ரேட் பண்ணுற பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பில் கேட்ஸ், ஸ்டீவ் ஜாப்ஸ், மற்றது டெட் டேர்னர், CNN, இப்படி நிறைய பெரிய ஆட்கள்லாம் அவைகள் படித்த ஆட்கள் இல்லை. அவைகள் வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஹை ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் எல்லாரும். அவைகள் வந்து பள்ளிக்கூடங்கள்லேயே பாஸ் பண்ண முடியாத ஆட்கள். அதுக்காக அவைகள்ட்ட மண்டைகள் ஒன்றும் இல்லை என்ற பொருள் இல்லை மக்களே. அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. படிப்பில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. செல்ஃப் தாட்னு ஒன்று இருக்குது, இன்னொன்று ஃபார்மல் தாட்னு ஒன்று சொல்கிறது. சுயமாக படிக்கிறது, அதான் செல்ஃப் தாட். நாங்களே படித்து கொள்கிறது, தேடல், எங்களோட தேடலே நாங்களே படித்து கொள்கிறது. அது தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் வந்து அப்படியானவர் தான். அவர் தண்டவாட்டுக்கு படித்து கொள்கிறோம். ஃபார்மல் தாட்னா நீங்கள் யூனிவர்சிட்டி பள்ளிக்கூடம் போய் அப்படியே படிப்படியாக எல்லாம் படித்து படிப்பிச்சு உங்களை ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்து விடுவினோம். அதுக்கு பிறகு நம்முடையதுக்கு அறிவில்லைன்னு சொல்லி சொன்னால், நமக்கு சொந்த அறிவு இருந்தால் தான் அப்புறம் அங்கால அதுக்கு மேலே போகலாம். எதையும் வந்து தேடல், ஒரு அதை ஆராய்ஞ்சு படிக்கிறது அறிவு இருக்கணும். எது அறிவுன்றது ஹென்ரி ஃபோர்ட் வந்து வித்தியாசமாக சொல்கிறார். அதை நான் இதில் போட்டு குழப்ப விரும்பல மக்களை. ஆகையால் வந்து நாங்கள் வந்து வணிகம் தொடங்குறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு சின்ன ஒரு செல்ஃபோன் தொலைபேசியோ அது கூடி தேவையில்லை. உங்களுக்கு ஒரு இன்டர்நெட் எங்கேயாவது போய் கம்ப்யூட்டர் பாவிக்கக்கூடியது, தமிழில் பாவிக்கக்கூடிய ஒரு இது இருந்தாலே போதும். ஒரு லைப்ரரி நூலகத்தில் போய் பாவிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலே போதும். கூகுள் இருக்குல்ல, தேடுறது, அது தமிழ்லேயே தேடலாம். நீங்கள் தமிழில் டைப் பண்ணுற அறிவு வந்து நாங்கள் உயிரெழுத்து மெய்யெழுத்தை சேர்த்தா இப்படித்தான் வருதுன்னு சொல்லி அந்த எழுத்து முறையை வந்து நாங்கள் சொந்தமாக படிச்சிருந்தால் சரி, அதை வச்சுக்கொண்டே தேடலாம். கூகுளில் வந்து நீங்கள் தமிழில் கூடி தேடலாம், நிறைய விஷயங்களை தேடலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூடியூப்பில் வந்து நிறைய வீடியோக்கள் இருக்குது. இதில் டிக்டாக்கில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்க பொழுதுபோக்குற வீடியோக்கள், அல்லது சினிமா வீடியோக்கள், அல்லது யாராவது பொம்பளை லிமிட்டேட் பண்ணினா அந்த தமிழ்நாட்டு சினிமா வந்து நீங்கள் கடைசி வரையும் பார்க்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் அது வந்து எங்களை நேரத்தை வீணடிக்கிறது. அது பார்ப்பனர்களுடைய நிகழ்ச்சி நிரலில் அரங்கேறுறது. அப்போ நீங்கள் சினிமாவை பார்க்காம விட்டாலே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட 2 படி மேலே போயிட்டீங்க. இப்போ முதல் ஒரு சின்ன ஒரு பொருளை வாங்கி இன்ன இடத்துல வாங்கி இன்ன இடத்துல விற்றா ஒரு கொஞ்சம் லாபம் கிடைக்குதுன்னு சொல்லி ஆன அறிவு உங்களுக்கு வந்துட்டுதுன்னு சொல்லி சொன்னால் அதை பெருக்கி கொண்டு போகலாம். அதை பிறகு நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங், ஒரு அதாவது சந்தைப்படுத்துகிற இதை படிச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் அதை எப்படி வேறு இன்னும் கூட காசு சந்தைப்படுத்துகிறேன்னு இதெல்லாம், பிறகு நேரத்தை எப்படி மேனேஜ் பண்ணுறன்றது இதெல்லாம் இப்படி இப்படி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் வந்து இந்த வணிகத்தில் இருக்கிற மற்ற 6 கூறுகள் இருக்குது. அதை நான் இப்போ குழப்ப விரும்பல, அது நீங்கள் ஆரம்பிக்கிட்டு பண்ணுறதுக்காக ஆசையில் சொல்கிறேன். அப்போ தமிழர்களை நமக்குள்ள அந்த விதை இருக்குது. அது நீங்கள் அதாவது சைவ தமிழர்களாக இருந்தானே, இஸ்லாமிய தமிழர்களாக இருந்தானே, முஸ்லீம் ஆன தமிழர்களாக இருந்தானே, நமக்குள்ள அந்த நம்மளோட முன்னோர்களுடைய விதை இருக்குது. அப்போ நாங்கள் கடல் கடந்து வணிகம் செய்தாக்கள், திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்லி, அப்போ எங்களுக்கு வேறு இனங்களை விட எங்களுக்கு எங்களோட அதாவது இன்ஹெரிட்டன்ஸ், அதாவது இன்போர்ன் ஸ்கில்ஸ்ன்னு சொல்கிறோம். அந்த அந்த வணிகத்தையே நாங்கள் உள்வாங்கிக் கொள்கிற ஒரு திறமையில் மக்களை அப்படித்தான் எங்களோட உயிர் எங்களை கொண்டு வந்திருக்குது. தமிழ் அன்னை அப்படித்தான் எங்களை வளர்த்துருக்குறார். ஆகையால் வந்து எங்களுக்கு அந்த வெற்றி பெறுற அந்த தன்மை இருக்குது. தமிழங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழர்க்கு இப்புவி மேலே என்று சொல்லி பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவார். ஆகையால மக்களே வந்து நமக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது ஒரு வணிகம் தொடங்குறதுக்கு. நாங்கள் ஒரு ஆளுக்குள்ள வேலை செய்தோம் என்று சொல்லி சொன்னால் அது ஒரு காலமும் வந்து எங்களை ஒரு இடமும் கொண்டு போகாது. படித்தா படித்த கூலி, படிக்காடி படிக்காத கூலியாக தான் இருப்போம் நாங்கள். இப்போ நாங்கள் ஒரு வணிக சமுதாயமாக மாறினா தான் வந்து பணத்தை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு பண்ணுறது, அப்புறம் சமூகத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு பண்ணுறது, அரசியல்வாதிகளை வந்து எங்களோட கட்டுக்குள்ளே கொண்டு வர்றது. அப்போ இந்த உலகத்தையே வந்து நாங்கள் ஆயுதம் இல்லாமல் ஆளக்கூடிய ஒரு திறமைக்கு வந்து நாங்கள் வணிகர்களாக வந்தால் வரலாம். அதுதான் பல தமிழ் அறிஞர்களுடைய கனவும். அதாவது தன்னம்பிக்கை ஐயா பாலசுப்ரமணியம் அவர்கள் போன்றவர்களுடைய திறந்த விரிவான பார்வை அதான். 1000 தமிழர்கள் ஒரு மில்லியனேஸாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு எல்லா அரசியல்வாதிகளையும் எங்களோட ஹாலுக்குள்ளே கொண்டு வரலாம் மக்களே. ஆகையால் வந்து நீங்கள் வள்ளுவத்தை படிக்கணும், ஔவையாரை படிக்கணும், நாலடியார் படிக்கணும். நாலும் ரெண்டும் படித்தவனை வந்து அவனும் வெள்ளையிலான்னு சொல்லுவேன் நம் தமிழில். அதாவது திருக்குறள் வந்து 2 அடியில் முடிகிறது, நாலடியார் 4 அடியில் முடிகிறது. அப்போ இப்படியான விஷயங்களை எல்லாம் வந்து படியுங்க மக்களே. நானும் காலப்போக்கில் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். அப்போ நாங்கள் வணிகம் தொடங்குறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது. உடனடியாக தொடங்குங்க. நன்றி மக்களே. வாழ்தல் இனிது.